வணக்கம்ங்க, இது உங்கள் Kongu Uzhavan channel. நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஆட்டுக்குட்டி வாங்கியிருந்தோம்லங்க. எப்போ வாங்கினதுங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கினதுங்க, ஏப்ரல் மாதம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் வந்துருச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இடையில ரெண்டு டைம் எடை போட்டு காமிச்சிக்கிறேங்க, என்னென்ன வெயிட் ஏறிக்குது அப்படின்னு சொல்லி போட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீவன முறை எப்படி, இளங்குட்டி பராமரிக்கிறது எப்படி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக வீடியோ போட்டே இருக்கிறோமுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளது ஒரு மூணு குட்டியாட்டம் இறந்துச்சுங்க. பதிமூணு வாங்கினது ஒரு மூணு குட்டி இறந்துருச்சுங்க. அது என்ன காரணம் என்ன ஏதுன்னு எல்லாம் தெளிவாக போட்டிருக்குறேங்க. பார்த்தவங்களுக்கு தெரியுங்க, பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஆடு வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களால தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து இழப்பு வந்து மறுபடியும் அவங்களுக்கு வரக்கூடாது இல்லைங்க. அதனால் ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? சரி வாங்க, இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோங்கன்னா மூணாவது டைமாக எடை போட்டு பார்க்க போகிறோங்க. கடைசி எப்போ போட்டாங்கன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டதுங்க. இன்றைக்கு தேதி பார்த்திங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. முதல் ரெண்டு தாட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் இடைவேளையில் போட்டிருந்தோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஒரு நாலு நாள் ஆகி போச்சுங்க. போட முடியல. அப்போ இப்போ தாங்க போட்டிருக்குறோம். பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதம் கணக்கு வச்சுக்கோங்க, எவ்வளோ வெயிட் ஏறிக்குதுன்னு பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா முதல் குட்டி பார்த்திங்கன்னா முதல் ரெண்டு குட்டிங்க ஒரே சைஸாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ வெயிட் இருந்ததுங்கன்னா நாலரை நாலரை கிலோ இருந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எட்டு எட்டு கிலோ இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை கிலோவாட்டு ஏறி இருக்குதுங்க. பரவாயில்லைங்க. போன டைம் வந்து ஒவ்வொரு கிலோ தாங்க அந்த மாதத்தில் ஏறிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்தில் ஒரு மூன்றரை கிலோ மூன்றரை கிலோ ஏறி இருக்குதுங்க. அந்த ரெண்டு குட்டியுமே பரவாயில்லைங்க. முதலுக்கு இப்போ வளர்ச்சி பரவாயில்லைங்க. நாம் எப்படி எடை போடுறோங்கன்னா பழைய ராத்தில் இருக்குதுங்க. இது ரொம்ப பழசுங்க. ஃபஸ்ட் ரெண்டு டைம் இதுலேயே தான் போட்டோம். அதே மாதிரி இது இப்போவும் இதுலேயே தாங்க போடுறோம். அதனால் வெயிட்டு மாறுறதுக்கு சான்ஸ் இல்லைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி போடுற பறி வந்து ஒரு ரெண்டரை கிலோ இருக்குதுங்க. அதையும் கழிச்சுக்கிறோங்க. வெயிட்டை போட்டு மொத்தத்தில் அது கழிச்சுக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டரை ரெண்டரை கிலோ கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரிஜினல் வெயிட் வந்து கிடச்சிருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பிங்க. இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி எத்தனை கிலோ இருந்ததுங்கன்னா ஒரு அஞ்சே முக்கால் கிலோ இருந்ததுங்க. அஞ்சே முக்கால் கிலோ இருந்ததில் இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குதுன்னா பதினோரு கிலோ இருக்குதுங்க. ஒரு அஞ்சே கால் கிலோ ஏறி இருக்குதுங்க. இது நல்ல வளர்ச்சி தாங்க. முதல் மாதம் பார்த்திங்கன்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா ஒரு ஒன்றே முக்கால் கிலோ தாங்க ஏறிச்சு ஒரு மாதத்தில். ஒன்றரை மாதத்தில் பார்த்திங்கன்னா அஞ்சே கால் கிலோ ஏறி இருக்குதுங்க. இது பெரிய இது இல்லைனாலும் ஒரு மீடியமான இதுதாங்க, சரிங்களா? நாங்கள் தீவனம் போட்டதுக்கு தகுந்த மாதிரி ஏறுதுங்க. நாங்கள் அதிகமாக தீவனம் கொடுக்கலிங்க. கொஞ்சம் வேறு வேலை இருந்தங்காட்டி இதை பார்க்க முடியல. அதனால் பார்த்திங்கன்னா இப்போது பரவாயில்லைங்க, இதுக்கு ஓகேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுங்க வெள்ளை. இது பார்த்திங்கன்னா நாலே கால் கிலோ இருந்ததுங்க. இப்போ எவ்வளோ கிலோ இருக்குதுங்கன்னா எட்டே முக்கால் கிலோ இருக்குதுங்க. ஒரு நாலே நாலரை கிலோ ஏறி இருக்குதுங்க. இது பரவாயில்லைங்க. போன டைம் வெயிட்டே ஏறல, சுத்தமாக ஏறலைங்க, அப்படியே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலரை கிலோவாட்டு ஏறி இருக்குதுங்க. அப்படி சுத்தமாக ஏறாது இருந்ததுக்கு இது பெஸ்ட்டுங்க.
ஒவ்வொரு தாட்டி எடை போட்டோன்னே நாம் எழுதி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் மாறாது, இல்லைன்னா குழம்பிக்குங்க. அதனால தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த குட்டிங்க. இது பார்த்திங்கன்னா சின்ன கன்னிங்க. இருக்கிறதுலையே பெரிய சைஸுங்க. நம்ம பேட்ச்லேயே பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் ரெண்டு இருக்குதுங்க. அதில் இது ஒன்றுங்க, ரெண்டு மூணு இருக்குதுங்க. இந்த மூணில் இது ஒன்றுங்க, சின்ன கன்னி. இது பார்த்திங்கன்னா கெடா குட்டிங்க. இது எவ்வளோ இருந்ததுங்கன்னா வெயிட்டு எட்டு கிலோ இருந்ததுங்க. முதல்ல ஆறு கிலோ இருந்ததுங்க. அப்புறம் ஒரு மாதத்தில் ரெண்டு கிலோ ஏறி எட்டு கிலோ இருந்தது. இப்போ எத்தனை கிலோ இருக்குதுங்கன்னா பதிமூணே முக்கால் கிலோ இருக்குதுங்க. பரவாயில்லைங்க, நல்ல வளர்ச்சி. ஒரு அஞ்சே முக்கால் கிலோ ஏறி இருக்குதுங்க. இது நல்ல வளர்ச்சிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து இதோட ஜோடிங்க. இது பார்த்திங்கன்னா பெரிய கன்னி, அது கெடா குட்டிங்க. இது இப்போ பிடிக்க போகிறது வந்து பிறவு குட்டிங்க. இது பார்த்திங்கன்னா முதல் வந்து ஆறு கிலோ இருந்ததுங்க. அதே மாதிரி தாங்க, அதே வெயிட்டு தான். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண் ரெண்டு கிலோ ஏறிங்க, எட்டு கிலோ இருந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணே முக்கால் கிலோ இருக்குதுங்க. அதே கிலோ இருக்குதுங்க. அந்த ரெண்டுமே ஒரே மாதிரி சொல்லி வச்ச மாதிரிங்க. இது எப்படின்னு தெரியலைங்க. அது பிறவை குட்டி வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் ஏறுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா சரிக்கு சமமாக ஏறுதுங்க. பார்த்திங்கன்னா நல்லா தீன் நல்லா அந்தளவுக்கு திங்குதுங்க. அதை விடவே கொஞ்சம் நல்லா திங்கும். அதனால் பார்த்திங்கன்னா சரிக்கு சரி ஏறிட்டு இருக்குதுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே முக்கால் கிலோவாட்டம் ஏறி இருக்குதுங்க. அஞ்சரை கிலோ அஞ்சே முக்கால் கிலோவாட்டம் ஏறி இருக்குது. பரவாயில்லைங்க, ஒரு நல்ல வளர்ச்சி தாங்க. ஆனால் நான் போட்ட தீவனத்துக்கு தகுந்த மாதிரி ஏறி இருக்குங்க. இன்னும் வந்து கொஞ்சம் நல்லா பார்க்கணுங்க. நம்மளுது வேறு வேலை தோட்டத்தில் இருக்குங்காட்டி இதை கவனிக்க முடியறதில்ல. இது கொஞ்சம் டைம் கொடுத்து கொஞ்சம் கவனித்து தீவனமெல்லாம் கரெக்டாக போட்டோம்னா இன்னும் ஏறக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏற்றணுங்க, பார்க்கலாங்க. இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செவலை சட்டைங்க. இது பார்த்திங்கன்னா கெடா குட்டிங்க. முதல் மாதம் அஞ்சரை கிலோ இருந்ததுங்க ஃபஸ்ட் டைம் போடுற போது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறே ஆறரை கிலோவாட்டு ஏறிச்சுங்க. எத்தனை ஒரு முக்கால் கிலோ ஏறிச்சுங்க முதல் மாதம் டிஃப்ரென்ஸில். இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குதுன்னா பதிமூணே முக்கால் கிலோ இருக்குதுங்க. இது சரியான வளர்ச்சிங்க. ஒரு ஏழே கால் கிலோ ஏறி இருக்குதுங்க ஒன்றரை மாதத்தில். பார்த்திங்கன்னா இதுதாங்க அதிகமாக ஏறினதில் இந்த குட்டி ஒன்றுங்க. ஏழே கால் கிலோ ஏறி இருக்குதுங்க. முதல் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருந்தது, ஏறுதே இல்லையோன்னு நினச்சிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா அட்டகாசமாக ஏறி இருக்குதுங்க. பூச்சி மருந்தும் காட்டினதுக்கு கொஞ்சம் நல்லா வேலை செஞ்சுருக்குதுங்க. ஒன்றரை மாதத்தில் ஒரு ஏழே கால் கிலோ ஏறி இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கோட ஜோடிங்க. இது பார்த்திங்கன்னா முதல் போடுற போது ஒரு நாலரை கிலோ இருந்ததுங்க. அப்புறம் ஒரு ரெண்டரை கிலோ ஏறி ஒரு மாதத்தில் ரெண்டரை கிலோ ஏறி ஒரு ஏழு கிலோ இருந்ததுங்க கடைசியாக போடும்போது. இப்போ போடும்போது பதிமூணு கிலோ இருக்குதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோ ஏறி இருக்குதுங்க. இதுவும் பரவாயில்லைங்க, நல்ல வளர்ச்சி தாங்க. ஒரு ஒன்றரை மாதத்தில் வர்றதுங்கிறது பரவாயில்லைங்க.
போன டைமுக்கு இந்த டைம் பரவாயில்லைங்க. போன டைம் ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டரை கிலோ ஏறிச்சுங்க. இந்த டைம் ஒன்றரை மாதத்தில் ஒரு ஆறு கிலோ ஏறி இருக்குதுங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த குட்டி முதல் டைம் போட்டபோது அஞ்சு கிலோ இருந்ததுங்க. அப்புறம் ஒரு மாதம் கழித்து போடும்போது ஒரு அதே அதே அஞ்சு கிலோ தாங்க இருந்தது. ஒரு துளி கூட டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. வெயிட்டே ஏறலை சுத்தமாக. என்ன பிரச்சனைன்னு தெரிலிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து, லிவர் டானிக்கெல்லாம் காட்டிகிட்டு இருந்தவங்க தொடர்ந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா சத்து மருந்து, அந்த விம்ரல் நியூட்ரியன் டானிக்கு இது மாதிரி அதை காட்டிகிட்டு இருந்தேங்க. இப்போ பார்த்திங்கன்னா எட்டரை கிலோ இருக்குதுங்க. ஒரு மூன்றரை கிலோ ஏறி இருக்குதுங்க ஒன்றரை மாதத்தில். கொஞ்சம் அதிகம் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. முதலுக்கு பரவாயில்ல, ஏறாமல் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது பெரிய குட்டிங்க. இருக்கிறதுலையே இருக்கிறதுலையே பெருசுங்க. முதல் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே கால் கிலோ இருந்ததுங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்து விஸ்குன்னு பெருசானதுங்க. சரிங்களா, அஞ்சே கால் கிலோ இருந்ததுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் ரெண்டு கிலோ ஏறி ஏழே கால் கிலோ இருந்ததுங்க கடைசியாக போடும்போது. இப்போ போடும்போது எவ்வளோ இருக்குதுங்கன்னா பதிமூணே முக்கால் கிலோ இருக்குதுங்க. ஒரு ஏழரை கிலோ ஏறி இருக்குதுங்க. ஒரு ரெண்டரை மாதத்தில் பார்த்திங்கன்னா ஏழரை கிலோ ஹையஸ்ட்டு ஏறினதில் பார்த்திங்கன்னா இதுதாங்க. முதல் இன்னொரு குட்டி வந்து ஏழே கால் கிலோ ஏறுச்சுங்க. இது வந்து ஏழரை கிலோங்க. இப்போ நம்பர் ஒன்று இடத்துல இருக்குதுங்க ஈல்டில். சரிங்களா, இந்த ஒன்றரை மாதத்தில் வெயிட் ஏறினதில் இதுதாங்க அதிகம், ஏழரை கிலோ இருக்குதுங்க. போன டைம் என்னங்கன்னா பூச்சி மருந்து வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் வாங்கிட்டு வந்தது கொஞ்சம் சரியில்லைங்க. அதனால நம்ம தனியாக வாங்கிட்டு வந்து காட்டினோமுங்க ரெண்டாவது டைம் எடை போட்டு. அதனால் இப்போ பரவாயில்லைங்க கொஞ்சம். அதனால் கொஞ்சம் ஈல்டு பரவாயில்ல. அதனால் நீங்கள் கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் வாங்குறது வந்து அது எந்த அளவுக்கு நல்லா இருக்குதுன்னு தெரியலிங்க. எல்லா பக்கம் அப்படியா என்னென்னு தெரில, எங்கள் பக்கம் அப்படியான்னு. அதனால் நாங்கள் வந்து வெளியவே வாங்கிட்டோங்க, கொஞ்சம் செலவானாலும் போச்சாதுன்னு. இது பார்த்திங்கன்னா கெடா குட்டிங்க. நான் வெளியே விளாட்டு குட் விளாட்டு கெடாய்ங்க. இது பார்த்திங்கன்னா பதினாலு கிலோ இருந்ததுங்க அன்னைக்கு ரெண்டாவது டைம் போடும்போது. முதல் டைம் போடலிங்க, ரெண்டாவது டைம் போடும்போது பதினாலு கிலோ இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா வெயிட்டே ஏறலிங்க, அதே பதினாலு கிலோ இருக்குது. இது என்னங்கன்னா கொஞ்சம் உட பிடிச்சி விடணுங்க. பார்த்திங்கன்னா உட பிடிச்சா மட்டும்தான் வெயிட் ஏறுங்க சீக்கிரம். அப்புறம் பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து காட்டணுங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணோம்னா இதுவும் ஏறுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கவனிக்கணுங்க. நீங்கள் வளர்த்துறது பெருசு இல்லைங்க, கரெக்டாக தீவனம் வந்து டைமுக்கு வைக்கணும். அது ஒரு தப்பு நாங்கள் மெயினாக பண்ணுறோம். ஏன்னா நம்மளுக்கு வேறு வேலை இருக்குங்களா, தோட்டத்து வேலையும் பார்த்துட்டு இதையும் பார்க்குறது போது மிஸ் ஆயிடுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா தீவனம் வந்து டைமுக்கு காலையில் ஏழு மணிக்கு ஆடா தீவனம் வைக்கணும்னா தினம் ஏழு மணிக்கு வைக்கணுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கடலக்கொடியோ சோளத்தட்டோ ஏதோ ஒன்று கரெக்டாக கொடுத்துட்டே இருக்கணுங்க. இதாங்க மெயின் ப்ராப்ளம் நம்மக்கிட்டீங்க. இதெல்லாம் இந்த டைம் கரெக்ட் பண்ணிங்க. லிவர் டானிக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா தீவன முறை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக கொடுத்து அடுத்த மாதம் எவ்வளோ வெயிட் ஏற்ற முடியுமோ அவ்வளோ ஏற்றி காட்டுறேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா என்ன ப்ராக்டிக்கலாக செய்கிறோமோ அதுதாங்க வீடியோவாக போடுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா புதுசாக வரவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. என்ன லாபம் வரும், என்ன நஷ்டம் வரும், எதனால் வரும், சரிங்களா, எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்க போகிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ வளர்த்துட்டு இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.